T20 history வந்துட்டு டீம் இந்தியா புரட்டி போட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க. அதாவது கதி கலங்கிட்டாங்க, கதறிட்டாங்க, கண் கலங்கிட்டாங்க என்றே சொல்லலாம். யூஎஸ்ஏ இப்படி வந்து சிக்கிட்டமடா, ஒரு பெரிய டீம் கிட்ட பெருசாக பண்ணிட்டாங்க டீம் இந்தியா. இந்த மேட்ச் நீங்கள் பயிற்சி ஆட்டம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு வேற லெவல் கூஸ் பம்பாக இருக்கும் என்றே சொல்லாங்க. ஏன்னா அதாவது முதல் சுற்றில் வந்துட்டு T20 world கப்பில் இந்தியா தகுதி பெற்றுருவாங்கன்னு வைங்களேன். ஏன்னா எல்லாமே டம்மி டீமு, பாகிஸ்தானை தவிர யூஎஸ்ஏ, அயர்லாண்டு, கனடா. ஆனால் யூஎஸ்ஏ அயர்லாந்து பயிற்சி ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க மிகப்பெரிய டீமை வின் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. அதனால சொல்ல முடியாது, ஏன்னா அமெரிக்காவில் நடக்கிறதுனால யூஎஸ்ஏ வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டீம் என்றே சொல்லலாம். அவங்களோட பயிற்சி ஆட்டம் ப்ளே பண்ணாங்க டீம் இந்தியா. அதாவது என்னங்க சொல்கிறது, யூஎஸ்ஏவோட பயிற்சி ஆட்டம் ஒளிபரப்பு பண்ணல. பட் பங்களாதேஷோட ஜூன் 1ஆம் தேதி இந்தியா மோதுறாங்க வார்ம் அப் மேட்ச், அதை வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணுறாங்க ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழில். அந்த மேட்ச் ரிவ்யூ நம்ம டக்கு டக்குன்னு அப்டேட் பண்ணுவாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க சேனலை, ஓகேவா? இந்த நிலையில் யூஎஸ்ஏவோட பயிற்சி ஆட்டம் ப்ளே பண்ணாங்க வார்ம் அப் மேட்ச். இதில் 3 பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு சரா மாதிரி அடிங்க, சட்டார் படார் படார் சடார்னு சக்கட்டாக தெறிக்க விட்டாங்க. rohit sharma 12 சிக்ஸர் வீசினார், ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா 13 சிக்ஸர் வீசினார், அண்ட் சூரியகுமார் யாதவ் 10 சிக்ஸர் வீசினார். அதாவது முதல் 3 பேட்ஸ்மேன்கள் T20 ஃபார்மேட்டில் சதம் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிரட்டல் சாதனையை, மிரட்டல் பீட் சாதனையை பதிவு பண்ணியிருக்காங்க என்று சொல்லாங்க. அதாவது தீபாவளி வந்தால் நைட்டு வானம் வெடிக்க வெடிக்கும் பார்த்தீங்களா, டம்மு டும்மு டும்மு டம்முன்னு அந்த மாதிரி தாங்க சிக்ஸர் வந்துட்டு அப்படியே சதறிச்சு என்று சொல்லலாம் வானத்தில். ஓகே, அதாவது இந்த மேட்ச்சில் வந்துட்டு டீம் இந்தியா இறக்கம் இல்லாமல் அடிச்சிருக்காங்க. அதாவது 20 ஓவரில் முதன் முறையாக ஒரு டீம் வந்துட்டு 500 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அப்போ எந்த அளவுக்கு பிரிச்சிருப்பாங்க, முதல் பந்துலேருந்தே காட்டடி தான் 120 பந்தில் வந்துட்டு 500 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த மேட்சை வந்துட்டு ஒரு நம்ப முடியாத ஒரு கூஸ்பம் நிகழ்வு என்று தான் சொல்லணும். முதல் பந்துலேருந்தே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. rohit sharma, ஸ்கை அண்ட் 3 பேட்ஸ்மேன் தொடர்பாக வந்துட்டு சதம் அடிச்சிருக்காங்கன்னா நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன்களும் பிரித்து எடுத்துட்டாங்க. ஃபுல்லாக ஹைலைட்ஸ் பார்த்த மாதிரி தாங்க இருந்தது. இந்த மேட்ச்சில் மட்டும் ஏறத்தாழ ஒரு 43 சிக்ஸர் விளாசியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ஒரே மேட்சில் 43 சிக்ஸர் வந்துட்டு அடிச்சிருக்காங்க. யூஎஸ்ஏ பவுலர்ஸ் வந்துட்டு பிரீஸ் மோட்ல ஆயிட்டாங்க. 20 ஓவரில் வந்துட்டு 500. இதை பார்க்கும்போது Rohit Sharma, Jaiswal and same time Suryakumar Yadav, other பேட்ஸ்மேன்கள், இந்திய டீம் பேட்ஸ்மேன்கள் பக்காவான ஃபார்மில் இருக்காங்க. சிவம் துபே செம்ம ஃபார்மில் இருக்காரு. இதற்கு முன்பு அயர்லாண்டோட ப்ராக்டிஸ் மேட்சில் பிரித்து எடுத்தாருங்க ஒரு 9 பந்தில். அந்த மேட்ச் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலைன்னா டெஃபினட்டாக போய் பாருங்கள், ஓகேவா? ஓகே. பின்னர் யூஎஸ்ஏ வந்துட்டு சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு முடிஞ்சு, அதாவது பவுலிங் பண்ணும்போதே மனசை உடச்சி விட்டாங்க என்று சொல்லாங்க. ஏனோ தானோன்னு சேஸ் பண்ண வந்தாங்க. 90 ரன்ல வந்துட்டு தூ அப்படின்னு ஆல் அவுட் பண்ணி விட்டாங்க என்று சொல்லாங்க. எல்லா பவுலர்ஸுமே போடுற பந்தெல்லாம் விக்கெட்டுங்க. பும்ராவே 6 விக்கெட் எடுத்தார். அண்ட் ஸ்பின்னர் ஓவரால் வந்துட்டு 4 விக்கெட் எடுத்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அப்படியே கசங்கி பிழிஞ்சு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டாங்க என்று சொல்லலாம். யூஎஸ்ஏவை ஒரு மரண ஃபார்மில் இருக்காங்க, ஓகேவா? இந்த ஃபார்மை வந்துட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக காட்டினாங்கன்னு வைங்களேன், அது வேற லெவலில் இருக்கும். ஓகே, முதல் சுற்றுல வந்துட்டு இந்தியா தகுதி பெற்றுருவாங்க. பாகிஸ்தானை முதல் சுற்றுல பீட் பண்ணி இந்தியாவால் ஒரு மிரட்டல் சாதனை பண்ண முடியுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.